எனக்கு அம்மன் மீது ரொம்ப ஆர்வம் உண்டு. மீனாட்சி பேதை, பேதை வடிவத்தில் இருப்பாள். இன்னொருத்தி இருக்கிறா, அதுவும் அம்மன் வடிவம்தான், ஆதிபராசக்தி. எங்க அம்மா எப்பவுமே சீரியல் பார்க்காதவங்க சீரியல் பார்த்துருந்தாங்க. ஒரு நாள் நான் வீட்டுக்குள்ள நுழையிறேன், இரு இரு அப்படிங்கிறாங்க. பசிக்குதுமான்னு கேட்குறேன். ஏய் இரு, பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா பார்க்குறாங்க, என்னம்மா சமைச்சிங்க? நான் மீன் குழம்பு. இரு அப்படி. மீன் பொரிச்சிங்களா? மசாலா தடவி வச்சுருக்கேன், பொரிச்சு தரேன், இரு. சீரியல் எங்கள் அம்மா அப்படி பார்க்க மாட்டாங்க, ஆனால் சீரியல் பார்க்குறாங்க. நான் போய் பொரிச்சு, ஏய் நீ கருக்கிடுவ, மரியாதையாக இரு, நான் செஞ்சு தரேன்னு சொன்னல, இரு அப்படிங்கிற. சரின்னு இருந்துட்டேன். எங்கள் அம்மா பேச்ச நான் கேட்பேன், குழந்தைகளுக்கு சொல்கிறேன். எங்கள் அம்மா நான் சூப்பருங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா மட்டும் இல்லை, எல்லாருடைய அம்மாவும் சூப்பர் தான். நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவேனா, எங்கள் அம்மா ஒரு நாள் கேட்டுச்சு, நல்லா இருக்க ரெக்கார்டிங்கா? ஆமாம். மேக்கப் போட்டிருக்க? மேக்கப் இல்லைம்மா, சும்மா மை வச்சு லிப்ஸ். நல்லா இருக்கு. கேமரா முன்னால் வரணும்னா உன்னை நல்லா அலங்கரிச்சிக்கிறல்ல, பர்மனண்ட்டாக ஒரு கேமரா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கு, அது முன்னால் அழகா இரு. கடவுளை சொல்கிறேன். அம்மா அப்படிதான் ஊசி போட்டுக்கிட்டே இருக்கும் எங்கள் அம்மா. அன்னைக்கு சொல்கிறாங்க, நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில் வரும்போது செருப்பு மாட்டுற இடத்துல ஒரு நிலக்கண்ணாடி வச்சுட்டாங்க ஒரு நாள். நீ வெளியில் போகிறாய், வெளியில் உன்னை யார் எப்படி பார்ப்பார்கள் என்பதனை முதலில் நீ உன்னை முழுமையாக பார்த்துவிட்டு செருப்பு போடு. இதை சொல்லாம நிலக்கண்ணாடி வச்சு விட்டாங்க. அவங்க அம்மா ரொம்ப டெரர், தூத்துக்குடிக்காரங்க, உங்க பாண்டிய நாடு தான், காயல்பட்டணம். உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரிலீஜியஸான ஆளு. ஆனா அங்க போயிட்டு இருக்கிறது ஒரு புராண கதை. புராண கதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க எங்க அம்மா. ஆனா அன்னைக்கு பார்க்கறாங்க. ஒருத்தன் அப்படி தவம் செஞ்சிட்டு இருக்கிறான், அவன் பேர் துர்கா மா அசுர். ஐயோ அரக்கனா இப்படி அழகா இருக்கிறான்னு பார்த்தேன் நான். அது ஹிந்தி, தமிழ் டப் பண்ணிருக்கு. காளி அப்படின்னா காளி வந்துட்டா. காளி அவ்வளோ அழகா இருக்கா, இப்படி அவ்வளோ அழகா இருக்கா, ஆனால் கருப்பா இருக்கா. கருப்பா இருந்தாலும் அவ்வளோ அழகா இருக்கா. நாளை எனக்கும் இதான் இதான் மேட்ரா. ஆனால் இதை சொல்லிடுறதுக்கு முன்னால் சொல்லிடுறேன், நான் சாப்பிடலை அன்னைக்கு, ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணலை, என்னுடைய சோஃபாவில் அப்படியே படுத்தவ தான். மனசு அவ்வளோ காயமாயிடுச்சு எனக்கு அதை பார்த்து. நான் அதை கடத்திட்டு போயிடுறேன். நான் மறுபடியும் இறைவனை பிரார்த்திக்கிறேன், நல்ல சொற்களை, நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய சொற்களை இந்த காட்சியிலிருந்து இறைவன் என் வாயிலிருந்து தந்துடணும். ஆனால் ஒரு வா ஒரு வாக்கு கொடுக்கணும் ஆண்கள். நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், அதை இங்கே மறந்துடணும்.
நீ சொல்ல அப்படிங்கிறாரு. பெண்கள் இருக்கீங்கல்ல, சாவுற வரைக்கும் மறக்கக்கூடாது, சரியா? அவங்க மறந்துடணும் இன்னைக்கே. ஆ இப்போவே பாருங்க. காளி அப்படின்னு காளி வரா. காளி கிட்ட சொல்ற, நாளைக்கு எனக்கும் ஆதிபராசக்திக்கும் போர், ஆதிபராசக்தியை நான் கொல்ல வேண்டும், எனக்கு ஆயுதம் தான். காளி சொல்ற, ஒரு ஆயுதமும் கிடையாது, ஆதிபராசக்தியெல்லாம் கொல்ல முடியாது போடான்ட்டு போயிருச்சு. அது கையை அறுத்து போடுறான். காளி மறுபடியும் வரா, ஏன்பா இப்படி பண்ற, என் பக்தன் நீ இப்படிலாம் அறுத்து போடக்கூடாது, என் தவ வலிமை குறையும். நீ இப்போ காளிக்கு காளியா நீ நிற்கிற, உன் சக்திக்கு நான் என்னை தவம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆதிபராசக்தியை கொல்லுகின்ற ஆயுதம் உன்னிடத்தில் உண்டு என்று புராணம் சொல்லுகிறது. நீ எனக்கு சொல்லலைன்னா நான் கழுத்தறுத்துக்கு வேண்டாம். காளி நிற்கிறா. அந்த ரகசியத்தை சொன்னால் ஆதிபராசக்திகள் தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும். அவளை கொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை அந்த ஆண் அசுரனிடம் காளி தந்தாள். இதோ அந்த மந்திரத்தை உங்களுக்கும் இப்பொழுது அறிய தரப்போகிறேன். இன்றைக்கே நீங்கள் அதை மறந்து விடுங்கள். நிற்கிறாங்க. சொல். சரி, எத்தனை மணிக்கு நாளைக்கு? காலையில் அஞ்சு மணிக்கு சூரியோதயம் வரும்ல? ஆமாம். காளி வருவாள்ல? இவ ஆதிபராசக்தி வருவாள்ல? ஆமாம். ஒன்றும் செய்யாத, கையில் எந்த ஆயுதத்தையும் எடுத்துக்காத. ஆ, நம்ம வீட்டில் ஆண்கள் இருக்காங்க, அவங்க சண்டை போடுறதுக்கு நாம் தயாராகும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இப்போ நீ கடைசியாக என்ன சொல்கிறன்னு? யோ சண்டையே ஆரம்பிக்கல, என்னய்யா கடைசியாக சண்டையே போட விட மாட்டாங்க. பார்த்தியா? பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பா, அவங்கள மாதிரி பாலிட்டிக்ஸு பெண்களுக்கு வராதுங்க. நம்ம குயோ முறையோன்னு சத்தம் போட்டு கேவலப்பட்டு போவோம். சைலண்டாக இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. பா, பேசவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? நாம பேசலைன்னா அவங்க உயிரே போயிடும். நாம பேசிக்கிட்டே இருக்கணும், அவங்க பேச மாட்டாங்க. அப்படிதான் ஒத்த சொல் தான். ஊருக்கு போயிட்டு வராங்களே, இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வரல, என் வீட்டில் எவ்வளோ கதை கதையாக சொல்வேன் தெரியுமா? ட்ரெயின் ஏறினதுலேருந்து இறங்குனதுலேருந்து எல்லாம் சொல்வேன். அவர் போயிட்டு வருவார் மூணு நாலு நாளைக்கு, ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். ஏன் சொல்லு? சொன்னால் புரியாது மேடம் அவங்களுக்கெல்லாம். பெண்களுக்கு என்ன வேண்டும் தெரியுமா? இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க, சொல். பெண்களுக்கு உங்கள் சிறிய சிறிய அன்பான சொற்கள் தான் வேண்டும், வேறு எதுவுமே வேண்டாம். சின்ன சின்ன அன்பான சொல். சாப்பிட்டியா? இன்னைக்கு அழகா இருக்கிறிய சொல்ல. இருந்தா சொல்ல மாட்டோமா மேடம்?
ம், கோவம் வருங்க எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது இந்நாடு. எங்கள் அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ அன்பானவங்க தெரியுமா? இப்போ யோசிச்சு பார்க்குறேன் நான். ரொம்ப அன்பாக இருப்பாங்க எங்கள் அம்மா அப்பா. இன்னைக்கு எங்கள் வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்குன்னா எங்கள் அம்மா அப்பாவை பார்த்து தான் எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கு. நாங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அவ சொல்றா, காலையில் ஆதிபராசக்தி இறங்குவாள்ல, அப்போ ஒரு ஆயுதத்தையும் எடுக்காத. ஆயுதத்தை எடுக்கலன்னா அவ கொன்னுடுவாளே. நீ ஆயுதத்தையே எடுக்காம முன்னால போய் நில்ல, அவ ஒரு நிமிஷம் யோசிப்பா. அப்படி யோசிக்கும் போது அவளை எதிர்த்து நிந்தனை சொற்கள் அப்படின்னா கெட்ட வார்த்தைகள் பேசு. கெட்ட வார்த்தைன்னா நீனா ரொம்ப அழகியா, நீ படிச்சுட்டா உன் அப்பா உன்னை நல்லா வளர்த்துருக்குறான், உன்னை போய் ஏன் தலையில கட்டி கொடுத்துருக்காங்க? அறிவே கிடையாது, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு வீங்கி கிடக்கிறது. ஏதோ ஒரு ஒரு விஷயம் ஒழுக்கமாக இருக்கா உங்ககிட்ட? இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்பொழுது நமக்கு பலவீனமாக இருக்கும் இல்லைங்க. ஏன்னா கெட்ட வார்த்தைகளை அப்பன் வீட்டில் கேட்டு பழக்கப்படாதவர்கள் சொற்களால் நிலை குலைந்து போவார்கள். இதுதான் சைக்காலஜி. ஆதிபராசக்தியை எதிர்த்து நீ பேசு, நீ என்ன பெரிய சக்தியா, நீ என்ன அழகியா, உன் நிர்வாகத்திறத்தால் தான் உலகம் ஓடுதா, நீ எல்லாம் எந்த மாதிரி குரூபின்றது எங்களை மாதிரியான ஆட்கள் கிட்ட கேளு சொல்லுவாங்கன்ற மாதிரி அவளை எவ்வளோ நிந்தனை பண்ண முடியும் அவ்வளோ நிந்தனை பண்ணு. நிந்தனை பண்ணா அவ சக்தி குறைவாள், குலைவாள், குலைந்து போய் சின்ன பெண்ணாக மாறுவாள். அப்பொழுது உன் ஆயுதத்தை எடுத்து வீச அவள் இறந்து போவாள். அட பாவிகளா, இதை தான் பெண்களை சாய்க்கிறதுக்கு வச்சிருக்கிறீங்களா ஆயுதத்தை? வார்த்தைகள் சொன்னால் குலைந்து போவோமேன. இந்த வார்த்தைகள் தானே, அந்த சொல் தானே.